ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கணுமா, ஜாதகம் பார்த்து தான் ஒரு சில காரியங்களை செய்யணுமா, அப்படி வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, விதியை மதியால் வெல்ல முடியும்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி விதியை மதியால் வெல்வது எந்த மாதிரியான சூட்சுமம், இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளை அடுக்கடுக்காக நிறைய பேர் மிக மிக ஆர்வமாக கேட்டிருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்துறது அப்படிங்கிறத விட உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் வந்து தெளிவான அதே சமயத்தில் உறுதியான விளக்கங்களோடு கூடிய பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த நிகழ்ச்சிக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் பொதுவாகவே நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில முக்கியமான நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இந்த நல்ல காரியங்களை செய்வதற்கு நமக்கு ஏதுவான காலம் இருக்குதா, அல்லது போதுமான நேரம் வந்துட்டு இருக்குதா, அல்லது நல்ல காரியங்கள் நல்லபடியாக நடப்பதற்குண்டான நல்ல காலம் இருக்குதா அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய மனசில் வந்து முயற்சி இருக்கும், கண்டிப்பாக முயற்சி இருக்கும். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து முன்னேற்றமாக அமையணும் அப்படின்னா ஜாதகம் அப்படிங்கிற இந்த சாஸ்திரம் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும். எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அல்லது ஏமாற்றம் இல்லாத பாதிப்பு இல்லாத பண வரவுகள் கிடைக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த மகிழ்ச்சிகளையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய பாக்கியம் எதனால் வருது அப்படின்னா, உங்களுடைய முயற்சிகளுக்கு மேலே உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நேரம் இருந்தது அப்படின்னா இதுவெல்லாம் சாத்தியமானதாக சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மை. உலகத்தில் பிறக்கிற எல்லோருக்குமே முயற்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறுக்க முடியாது. பிறக்கும் போதே அழுதுகிட்டு பிறக்கிற குழந்தை, கையை காலை ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து முயற்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அழுகிற குழந்தை பாலுக்காக இருக்கலாம், அல்லது வேறு விதமான விஷயங்களுக்காக இருக்கலாம், அல்லது என்ன விஷயம்னே தெரியாமல் இந்த உலகத்தில் ஜனனமானதுக்கப்புறம் அழுகக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் முயற்சி அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் முயற்சி இருந்தால் முன்னேறலாம் அப்படின்னு வந்து ஆங்கில தத்துவம் சொல்லி வச்சிருந்தாலும் முயற்சி இருக்கக்கூடிய அனைவருமே முன்னேறி இருக்காங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கேள்விக்குறியாத்தான் இருந்துட்டு இருக்குது.
அந்த வகையில் உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு தற்சமயம் நடக்கக்கூடிய நேரம் நல்ல நேரமா அப்படிங்கிற விஷயத்தை ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். அதுவே கெட்ட நேரமாக இருந்துன்னு வைங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தடங்கள் ஏற்படுவது. சாதாரணமாக குலதெய்வத்து கோயிலுக்கு போகலாம்னு போனால் கூட அதில் வந்து தடைகளை கொடுத்ததுன்னு வைங்களே, அந்த மாதிரி தடைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஜாதகம் சாதகமாக இல்லை, அதாவது நேரம் சரியாக இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் வந்து உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சாஸ்திர ரீதியாக பல்வேறு விளக்கங்களை உங்களுக்கு சொல்ல முடியும். இருந்தாலும் உங்களுக்கு எளிமையாக புரியும்படியாக, அதாவது சுவாரஸ்யமாக சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய சின்ன வயசுல வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருந்தது. அந்த மாதிரி ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வீட்டுக்கு போகலாம், அதாவது எப்போ சனி ஞாயிறு வரும், எப்போ வந்து வீட்டுக்கு போகலாம், அப்படி வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஹாஸ்டல்ல வார்டன் ஒத்துக்குவாரா, இந்த மாதிரி பல்வேறு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஹாஸ்டல்ல படிக்கக்கூடிய சக மாணவர் ஒருவருக்கு வயிற்று வலின்னு சொன்னதுக்கப்புறம் அவருடைய வயிற்று வலிக்காக என்ன பண்ணாங்க, அதாவது ஹாஸ்டல்ல வார்டன் இருப்பார் இல்லையா, அந்த இல்ல காப்பாளர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து இரண்டு ஜிலேபி வாங்கி கொடுத்து அதில் ஜீரோ நிறைய ஊற்றி கொடுத்து அதை வந்து அவருக்கு குடிக்க வச்சு, இந்த மாதிரி குடிக்கும் பொழுது வயிற்று வலி சரியாயிரும் அப்படின்னு வந்து ஒரு சின்ன மருத்துவம் பார்த்தாங்க. அதை பார்த்து ஒரு சில மாணவர்கள் வந்து நாமளும் வயிற்று வலின்னு சொன்னோம்னு வைங்களே, நமக்கும் இந்த மாதிரி ஜிலேபி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பொய்யான ஒரு தகவலை சொல்லி வயிற்று வலின்னு அதாவது லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க. ஒருவருக்கு இருவருக்கு இந்த மாதிரி ஜிலேபி வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரி தொடர்ந்து நாலஞ்சு பேர் இந்த மாதிரி வயிற்று வலின்னு சொல்லும் பொழுது அவருக்கு விடுமுறை கொடுத்து, அதாவது வீட்டுக்கு போய் வயிற்று வலி சரியானதுக்கப்புறம் நீ வந்து ஹாஸ்டலுக்கு வான்னு சொல்லி விடுமுறை கொடுத்தாரு. இதை பார்த்து நானும் என்ன பண்ணினேன், நாமளும் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் வந்து சந்தோஷத்தில் எனக்கும் வயிற்று வலி அப்படின்னு வந்து கடிதம் எழுதி கொடுக்கும் பொழுது ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டம்ளர் உப்பு போட்டு அதை வந்து குடிக்க சொன்னாங்க. அப்படி குடிக்கும் பொழுது வயிற்று வலி சரியாயிரும்னு சொன்னாங்க. கண்டிப்பாக உப்பு அதிகமாக போட்டு சுத்தமான தண்ணீர் வந்து குடிக்கும் பொழுது வயிற்று வலி சரியாகும் அப்படிங்கிறது இயல்பு தான். ஆனால் நம்ம நேரம் சரியில்லாத பொழுது நமக்கு என்ன பொழுது, அதாவது விடுமுறையும் கிடைக்கல, ஜிலேபியும் கிடைக்கல, ஜீரோவும் கிடைக்கல, ஆனால் வந்து அந்த உப்பு தண்ணியை குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது இல்லைங்களா? எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம நேரம் நமக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா சாதாரணமான விஷயங்கள் கூட சந்தோஷமான விஷயமாக மாறுது அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் நம்ம நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களுக்கு சாதாரண முயற்சி பத்துறதில்லை, அதிகபட்சமான முயற்சி தேவைப்படுங்கிற விஷயத்தை வந்து ஆரோக்கியமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.